Chennai Poes கார்டனில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக கலை இலக்கிய பிரிவைச் சேர்ந்த வைகை செல்வன், ஜெயலலிதாவின் ஆன்மா ஓ பன்னீர்செல்வத்தை ஒருபோதும் மன்னிக்காது என்றார்.
பெருமதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு அவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் ஆட்சியும் கட்சியும் ஒருவர் கையிலே இருக்கிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதிய பொலிவோடு செயல்படும் என்பதற்கான ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் பெருமதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள். அதனுடைய அடிப்படையில் தான் 5ஆம் தேதி சட்டமன்ற குழு தலைவராக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பன்னீர்செல்வம் அவர்கள்தான் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தார்கள். 2 நாட்களுக்கு பிறகு அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பின்புலத்தால் சூழ்ச்சிக்கு இரையாகி தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சூழ்ச்சிக்கு இரையானதற்கு பிறகு அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரோகியாக மாறிவிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து இந்த இயக்கத்தை நாடாளுமன்றத்தில் 3வது பெரிய கட்சியாக மாற்றி காட்டிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆன்மா அவர்கள் கூட திரு ஓ.பன்னீர்செல்வம் அவர்களை மன்னிக்காது. அந்த அளவிற்கு இந்த இயக்கத்தை இரண்டாக உடைப்பதற்கு, பிளவுபடுத்துவதற்கு காரணகர்த்தாவாக இருந்துவிட்டார் திரு ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த நிலையில் கழகத்தினுடைய அவைத்தலைவர் திரு மதுசூதனன் அவர்கள் தன்னோடு இணைந்து கொண்டிருக்கிறார் என்கிற பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு இருக்கிறவர்களெல்லாம் காலாவதியான அரசியல்வாதிகள், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள். அப்படி ஒதுக்கப்பட்டவர்கள் தான் இன்று எல்லோரும் இணைந்திருக்கிறார்கள். ஒதுக்கப்பட்ட அத்தனை பேரும் தமிழக மக்கள் மிக விரைவிலேயே ஒதுக்குவார்கள், ஒதுக்கப்படுவார்கள் என்கிற கருத்து தான் தற்போது மேலோங்கி இருக்கிறது. இந்த நிலையிலே மேதக ஆளுநர் அவர்களை மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் நேற்றைய தினம் சந்தித்தார்கள். மிக விரைவிலேயே நல்ல தகவல்கள் வர இருக்கிறது. தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் முதலமைச்சராக வர இருக்கிறார் பெருமதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள். இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் திரு ஓ.பன்னீர்செல்வத்தை இயக்குகிறது என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கிறது. எவ்வாறு என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திருமிகு சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லுகிற போது திரு ஓ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு வழங்கும் என்று சொன்னார். அதே போல அந்த கட்சியினுடைய மூத்த முன்னோடி திரு துரைமுருகன் அவர்கள் கூட சொல்லுகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற திரு ஓ.பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்கும் என்று சொன்னார். இந்த நிலையில் செயல் தலைவராக இருக்கிற திரு மு.க. ஸ்டாலினை மதுரை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் பேட்டி காணுகிற போது மிகவும் பதட்டத்துடன் காணப்பட்டார். தன்னுடைய ரகசிய தகவல்கள் எப்படியோ வெளிவந்து விட்டதே, திரு சுப்புலட்சுமி ஜெகதீசன் வாயிலாக சொல்லிவிட்டார்கள் என்று பதட்டத்தோடு தான் நேற்றைய தினம் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்கள். இது குறித்து தலைமை கழகம் வெளியிடும் என்று சொன்னார்கள். இதிலிருந்து ஒரு உண்மை என்னவென்று கேட்டால், அத்தனை செயல்களும் அவர்களுக்கு பின்னால், திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் இயக்குவது திராவிட முன்னேற்ற கழகம்தான். திராவிட முன்னேற்ற கழகம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைப்பதற்கான சூழ்ச்சிக்கான சதி வலையை திரு O.Pannerselvam அவர்களுக்கு பின்னி தந்திருக்கிறார்கள். அதன்படிதான் திரு பன்னீர்செல்வம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை இந்த நேரத்திலே வைக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த காரணத்துக் கொண்டும் எந்த சூழ்ச்சிக்கும் இரையாகாத ஒரு மகத்தான பேர் இயக்கம் இந்த இயக்கம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் மாற்றி காட்டுகிற களப்பணியில் சின்னம்மா அவர்கள் ஆட்சியும் முதலமைச்சராகவும் மிக விரைவிலேயே வருவார்கள் என்கிற நல்ல செய்தியை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது மேதகு ஆளுநர் அவர்களை பெருமதிப்புக்குரிய நம்முடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சந்தித்ததற்கு பிறகு மேலும் மேதகு ஆளுநர் அவர்கள் 30 நிமிடங்கள் பேசியிருக்கிறார்கள். ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்களை 10-15 நிமிடத்துக்கு அனுப்பிவிட்டு 30 நிமிடங்கள் பேசியிருக்கிறார்கள். இது குறித்து இந்திய குடியரசுத் தலைவரிடத்திலும் பிரதமரிடத்திலும் உள்துறை அமைச்சரிடத்திலும் அதிகாரப்பூர்வமான செய்தி வந்தவுடன் ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பை விடுப்போம் என்றுதான் ஒரு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் நமக்கு சொல்லுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்கள் சுதந்திரமாக அரசு விடுதியிலே இருக்கிறார்கள். ஆங்காங்கே அவர்களுக்கு விருப்பப்பட்ட இடங்களில் தங்கி இருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்போதுமே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய இந்த இயக்கமாக இருக்கக்கூடிய சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மிகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறார்கள். மிக விரைவிலேயே நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சந்திக்க இருக்கிறீர்கள். அனைவரும் மேதக ஆளுநரிடத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். சட்டமன்றம் கூட்டத்தொடரிலே வருவார்கள். மிக விரைவிலே நீங்கள் அழைத்தால் அத்தனை பேரும் வந்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதிலே குற்றச்சாட்டு வைப்பது ஓ.பன்னீர்செல்வம் அணி, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிரச்சனையை தூண்டிவித்துக் கொண்டே இருக்கிறது. இதில் எந்த விதமான ஆச்சரியங்களுக்கு இடமில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குழுவாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான். எல்லாரும் ஒரு 10 பேர் 5 பேர் அங்கங்கே தங்கி கொண்டு ஒரு நேரத்தில் இருப்பதை வேறு ஒரு செய்திகளாக சொல்லிவிடக்கூடாது.
பத்திரிகை நிருபர்லாம் குழுவா இருக்க மாதிரி சட்டமன்ற குழுவா இருக்காங்கப்பா.